மாறன் அவங்க அம்மா போட்ட நகையை வந்துட்டு அடகு கடையில் கொண்டு வைக்கிறாங்க. சேட்டுக்கிட்ட வச்சு பணம் வாங்குறாங்க. அதை வச்சு வந்து பிரியாணி கடை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு உனக்கு ஏது பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்கவும், அம்மாவோட நகையை வச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ உங்கள் அம்மாவோட நகை எதுக்கு அடகு வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தானே பண்ணிக்கலாம், நான் ஒன்றும் விற்றாதான் தப்பு, நான் விற்கலையே அடகு தானே வச்சிருக்கேன், மா திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளுவண்டி கடையில் பிரியாணி வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்துட்டு அவங்க கடையில் ஒர்க் பண்ணுற ஒரு சேல்ஸ்மேன் கிட்ட வந்துட்டு பணத்தை கொடுத்து அந்த கடையில் போய் பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் பையன் கடை தானே, நீங்கள் காசு கொடுக்காமலே வாங்கிக்கலாமே சொல்லிட்டு அவர் சொல்லவும், நீ போய் வாங்கிட்டு வா, சொன்னது செய் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு அண்ணன் ஒரு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நீ வந்து பார்சல் தான் சாப்பிட்டியா, இங்கே வச்சு சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி வீரா கேட்டுட்டு பார்சல் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா காசு வந்து இவங்க கொடுக்குறாங்க. காசெல்லாம் வேணாம், நம்ம கடையிலே வேலை செஞ்சுட்டு நீ வந்துட்டு காசு வந்துட்டு கொடுக்குறியா அப்படின்னு, அதெல்லாம் வேணாம் எடுத்துகிட்டு போ, எக்ஸ்ட்ரா பீஸ் வேற போட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா காசு அப்படிங்கும் இங்கே பாரு நீ வந்து எடுத்துகிட்டு போறியா இல்லை வந்துட்டு பிரியாணி திருப்பி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கவும், இல்லை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு பிரியாணி எடுத்துகிட்டு போய் ராமச்சந்திரன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இல்லை காசு வேணாம்னு சொல்லிட்டாரு, எக்ஸ்ட்ரா பீஸ் வேற போட்டிருக்காராமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராமச்சந்திரன் வந்து அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வந்துட்டு தனியாக ரூம் கதவெல்லாம் அடைச்சி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி வந்து அந்த ரூம் பக்கம் வராங்க. அண்ணன் சொல்லிட்டு வந்து கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன கதவெல்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு உட்காந்து தனியாக உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. அதுவா வர வழியில ஒரு பிரியாணி கடையில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பிரியாணி கடையில இல்லை உன் புள்ள பிரியாணி கடையிலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்துட்டு அப்படி தமாசா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்துல வந்துட்டு நம்ம வள்ளியும் சாரி வீராவும் மாறனும் வந்து கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம கண்மணி பார்க்குறாங்க. இந்த கடையை வந்து நடத்தவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஃபுட் செக்கிங்லேருந்து வராங்க. வந்து உங்கள் பிரியாணி நாங்கள் வந்து செக் பண்ணி ஆகணும், உங்கள் ஃபுட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. வந்து அதுலேருந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் வந்து செக் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த கடையை வந்துட்டு இழுத்து மூடிடுறாங்க. மூடினதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ராமச்சந்திரன் வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த கடை மூடினா என்ன, அவனுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் வே வேலை இருக்கும்ல, அதை எடுத்து செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு வீரா வந்து மாறன்கிட்ட சொல்கிறாங்க, மாமா என்ன சொல்கிறாரு உனக்கு புரியலையா? மாமா வந்துட்டு உன்னை உனக்கு தெரிஞ்ச ஜவுளி கடை பிஸ்னஸ் தான் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரியே வந்துட்டு வீட்டில் கொஞ்சமாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் அதை வந்து இவங்க வண்டியில் வச்சு கொண்டு போய் ஒவ்வொரு ஊர் ஊராக கொண்டு போய் வந்துட்டு நம்ம வீரா டெக்ஸுங்க பே பேரில் வந்துட்டு மாறன் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி வந்து எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.